நியூயார்க் மேயர் தேர்தலில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த சோரன் மம்தானி வெற்றி பெற்றுள்ளார். இதன் மூலம் அவர் அந்நாட்டின் மிகப்பெரிய நகரம் மற்றும் நிதி தலைநகருக்கான முதல் இந்திய வம்சாவளி மற்றும் ஆப்பிரிக்காவில் பிறந்து அங்கு மேயரான முதல் நபர் என்ற வரலாற்று சாதனைகளை படைத்துள்ளார். இந்திய வம்சாவளியை சேர்ந்த எழுத்தாளர் மீரா நாயர் மற்றும் கல்வியாளர் மஹ்மூத் மம்தானிக்கு பிறந்த இவர் ஆரம்பத்தில் பலவீனமான வேட்பாளராக கருதப்பட்டார். இருப்பினும் தொழிலாளர் வர்த்தகத்தின் ஆதரவு மற்றும் தனிப்பட்ட முறையில் மக்களை கவர்ந்து தனது வெற்றியை அவர் பதிவு செய்துள்ளார். தேர்தலில் இவருக்கு இருபது லட்சத்திற்கும் அதிகமானோர் வாக்களித்திருப்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு பிறகு பதிவான அதிகபட்ச வாக்கு சதவீதம் என தேர்தல் ஆணையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் நியூயார்க் நகரின் புதிய மேயராக மம்தானி பொறுப்பேற்க உள்ளார். முன்னதாக மம்தானி வென்றால் நியூயார்க் பேரழிவை சந்திக்கும் என்றும் நிதி வழங்கப்படாது என்றும் அதிபர் ட்ரம்ப் கூறியிருந்தார். இதனை பொருட்படுத்தாமல் மக்கள் வாக்களித்திருப்பது ட்ரம்புக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது.